கார்த்திகை தீபம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாமுண்டீஸ்வரி வக்கீலை வர சொல்லி கேட்குறாங்க. சட்டத்தில் ஏதாவது ஒரு இடம் இருந்தால் சொல்லுங்கள் சார், நான் யதார்த்தமாக என் நம்பி ஏமாந்து கையெழுத்து போட்டுட்டேன். எப்படியாவது இந்த வீடு அந்த துரோகி சிவனாண்டிக்கு மட்டும் போயிடக்கூடாது. இந்த வீடு எப்படியாவது என் பேருக்கே வர்ற மாதிரி நீங்கள் ஏதாவது பண்ணுங்கன்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. மேடம், நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. நீங்கள் ஆதாரப்பூர்வமாக கையெழுத்து போட்டு கொடுத்துட்டீங்க. அதுக்கப்புறம் அந்த வீட்டை திருப்புறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஒருவேளை நீங்கள் கேஸை போட்டு அவங்களும் கேஸை போட்டாங்கன்னா இந்த வீடு ரெண்டு பேர்த்துக்கும் பிரயோஜனம் இல்லாமல் வச்சுட்டு போயிடுவாங்க மேடம்னு சொல்கிறாங்க வக்கீல்.
சீல்
இதுக்கு வேற ஏதாவது வழி இருக்குதான்னு ராஜராஜன் கேட்குறாங்க. வழி இருக்குது. இந்த கையெழுத்து யார் வாங்கிட்டு போனாங்களோ அவங்களா நேரில் வந்து சாட்சி சொன்னால் மட்டும்தான் இந்த வீடு உங்களுக்கே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. சார், இந்த வீட்டுக்கு சீல் வச்சாலும் பரவாயில்ல, ஆனால் அந்த சிவனாண்டி கைக்கு மட்டும் போயிடக்கூடாது, அதை பார்த்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. சரி மேடம், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு வக்கீல் அங்கேருந்து போகிறாங்க. சந்திரா மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, அடியே என் கூட பிறந்தவளை, இந்த வீடு எப்படி பார்த்தாலும் என் புருஷன் பேருக்கு வரத்தான் போகுது. நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போகத்தான் போற, இந்த வீட்டை அனுபவிக்க போறது நான் தான், அப்புறம் இருக்கடி உனக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க சந்திரா. மயில் வாகனம், ரேவதி, ரோஹிணி, சுவாதி இவங்க எல்லாருமே சேர்ந்து காளிமாலை ஏமாத்திற்காக சாமியார் வேஷம் போட்டுட்டு போய் அவங்க கிட்ட அவங்கள நம்ப வைக்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் நம்பின மாதிரியே காளிமாவும் நடிக்கிறாங்க. மயில் வாகனம் கொஞ்சம் கூட அசராம அப்படியே சாமியார் மாதிரியே பேசிட்டு இருக்காங்க. சாமி, இந்த பூஜைக்கு இன்னும் ஏதாவது வேணுமான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் எதுவும் வேண்டாம், நீ சாமியை நினச்சி கண்ணை மூடி அமைதியாக நீ போய் உறங்கு, வெளியில என்ன சத்தம் கேட்டாலும் வெளியில வந்துடாத போமான்னு தாட்டி விடுறாங்க. காளிமாவும் சரிங்க சாமி, ஏதாவது வேணும்னா என்னை கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. அடி முட்டாளே, இவ்வளவு முட்டாள்தனமா இருக்கா இந்த காளியம்மா, ஆனா இவ்வளவு பெரிய வேலையை பார்த்துருக்கா அப்படின்னு மயில் வாகனம், ரேவதி இவங்க எல்லாரும் குசு குசுன்னு பேசிக்கிறாங்க. காளியம்மா ரூம்குள்ள போனதும் கதவை சாத்திடுறாங்க. காளியம்மா ரூம்குள்ள போய் கதவை சாத்தினதுமே மயில் வாகனம், ரேவதி, சுவாதி, ரோகிணி இவங்க எல்லாரும், ஆமா அந்த பிராடு பயல்கள்லாம் இந்த ரூம்ல தான் இருக்காங்களா, நீ கன்ஃபார்மா பாத்தியா, உன் கண்ணார பாத்தியானெல்லாம் கேட்குறாங்க. ரேவதி ஆமா மாமா, நான் இந்த ரூம்ல தான் அவங்கள பார்த்தேங்கிறாங்க. உள்ள போய் பார்க்கும்போது அவங்க மூணு பேர்த்தையும் காணோம். என்ன ரேவதி மூணு பேர்த்தையும் காணமேன்னு பேசிட்டு இருக்கும்போது காளிமா வந்து நிற்கிறாங்க. அவங்கள பார்த்ததும் நாலு பேர் அதிர்ச்சியோட நிற்கிறாங்க. என்னடா எல்லாருமா சேர்ந்து என்னை ஏமாத்தலன்னு பார்த்தீங்களா, நான் பிறந்ததுலேருந்தே கிரிமினல் தெரியுமா, ஒரு இரும்பு தங்கம்னு சொல்லி கொடுத்த பார்த்தியா, அப்பவே உன்னை பற்றி எனக்கு தெரிஞ்சு போச்சு, அப்பவே உங்க எல்லாத்தையும் அடிச்சு துரத்திருப்பேன், ஆனால் உங்களை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கலான்னு தான் இவ்வளோ தூரம் நானும் பொறுமையாக இருந்தேன்னு சொல்கிறாங்க காளிமா. நீங்கள் எல்லாரும் வந்த வழியை திரும்பி இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறது தவிர உங்களுக்கு வேற வழி இல்லை, ஒழுங்கு மரியாதையாக வெளியில் போயிடுங்கிறாங்க. எல்லாம் நல்லா கேட்டுக்கோங்க, என் மவ சிவனாண்டி அந்த வீட்டில் அப்படியே சேர் போட்டு ஜம்முன்னு நடு வீட்டில் உட்கார போகிறான். நீங்கள் எல்லாரும் நல்லா முகத்தில் கறியை பூசிக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு போங்க, போங்கடா போங்க, இன்னும் ஏன் நின்றுட்டு இருக்கிறீங்க, அடுத்தது எப்படி என்னை ஏமாத்தலான்னு மறுபடியும் ஏதாவது பிளான் போட்டுட்டு வாங்க போங்க அப்படின்னு அனுப்புகிறாங்க. இங்கே மயில் வாகனம், ரேவதி, சுவாதி, ரே ரோஹிணி எல்லாருமா சேர்ந்து என்னடா பண்ணுறது, இப்படி வசமாக இந்த அம்மா கிட்ட மாட்டிக்கிட்டோமேன்ட்டு வராங்க. கார்த்தி வராங்க. கார்த்திகிட்ட மயில் வாகனம், ரேவதி, ரோஹிணி இவங்க எல்லாரும் அங்கே நடந்தது எல்லாம் சொல்கிறாங்க. சரி வாங்க எப்படியும் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க.
இங்கே பார்த்தா காளிமா அந்த ரவுடிங்களுக்கு ஃபோன் பண்ணி, இங்கே பாருங்கடா, அங்கே ஊருக்குள்ளே ஒரு கோயில் இருக்குது, அது கும்பாபிஷேகம் நடக்காத கோயிலாக இருக்குது, அங்கே யாருமே வரமாட்டாங்க, பூட்டி கிடக்கிற கோயிலுக்குள்ளே யாரையும் திறந்து பார்க்க மாட்டாங்க, அதனால அந்த கோயிலுக்குள்ளே போய் சேஃபாக தங்கிக்கோங்க, உங்களுக்கு தேவையானதெல்லாம் அங்கே தானாக வந்து சேருன்னு சொல்லிடுறாங்க காளிமா. இதை கேட்ட ரவுடிங்களும் ஆமாடா இதுதான் நல்ல ஐடியாவா, அந்த கோயிலுக்குள்ளே போயிடலான்னு கோயிலுக்குள்ளே போய் உட்காந்துக்கிறாங்க.
வீட்டில்
இல்லை சாமுண்டீஸ்வரி கிட்ட சந்திரா சொல்கிறாங்க, இங்கே பாருக்கா இதெல்லாம் நமக்கு தேவைதானா, உன் டிரைவர் மாப்பிள்ள சிவனாண்டி கிட்ட எதுக்காக இப்படி சவால் விட்டான், சின்னத்தை என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு உள்ளுக்குள்ளே சந்தோஷமா தானே இருக்கும், எப்படி பார்த்தீங்கன்னாலும் இந்த வீடு உங்கள் புருஷன் கைக்கு தானே போகுதுங்கிறாங்க. சந்திரா எல்லாரும் முன்னாடியும் கோவப்படுற மாதிரி திட்டுறாங்க. இதை பாரு, எதுக்கு இப்போ அந்த ஆள் கூட என்னை முடிச்சு போட்டு பேசுகிற, எனக்கு இப்போவும் சரி எப்போவும் சரி எங்கள் அக்கா தான் முக்கியம், அந்த ஆளை தூக்கி போட்டு வந்து பல வருஷங்கள் ஆயிடுச்சு, இனிமேல் அந்த ஆளை பற்றி என்கிட்ட பேசாதேங்கிறாங்க சந்திரா. என்ன சாமுண்டீஸ்வரி ஏதோ யோசிக்கிற மாதிரி யோசிக்கிற, ஆனால் எதுவும் பண்ணாமல் இருக்கியே, சிவனாண்டி கைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே இந்த வீட்டை ஏதாவது நம்ம பண்ணி ஆகணுங்கிறாங்க ராஜராஜன். ஆமாங்க, ஒன்று நாம இருக்கணும், இல்லைன்னா அவன் கைக்கு போகாமல் இந்த வீட்டை நம்ம வேற ஏதாவது பண்ணி ஆகணுங்க, அந்த கடவுள் இந்த வீடு நம்ம கைவிட்டு போகாமல் காப்பாற்றணுமேனு எல்லாரும் வேண்டிட்டு இருக்கும்போது அடுத்த நாள் காலையில பாட்டி அந்த கோயில் பக்கமாக போய்கிட்டு இருக்கிறாங்க. கோயிலை சுற்றி சாமியை கும்பிட்டுட்டு வராங்க பாட்டி. ரொம்ப நாளாக இந்த கோயில் திறக்காம கும்பாபிஷேகமும் நடக்காம இருக்கு, இப்போ என் மருமகளும் அந்த வீட்டை விட்டு வெளியே போக வேண்டிய ஒரு சூழ்நிலையில கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, இந்த மாதிரியெல்லாம் எதுவும் தப்பாக நடக்காம நீ தான் பார்த்துக்கணும்னு வேண்டிட்டு இருக்கும்போது திரும்பி பார்க்குறாங்க. கோயிலுக்குள்ள பேச்சு சத்தம் கேட்குது. பாட்டி காது கொடுத்து கேட்குறாங்க, எது பூட்டி இருக்கிற கோயிலுக்குள்ள பேச்சு சத்தம் கேட்குது, யாரா இருக்கும் அப்படின்னு இப்படி கொஞ்சம் அந்த பக்கம் திரும்பி வந்து பார்க்குறாங்க. அங்கே ஒருத்தர் சாப்பாட்டு பையன் மதில் மேலே ஏற்றி விடுறாங்க. அப்போ அந்த பக்கம் உள்ளே இருந்துக்கிட்டு யாரோ அந்த சாப்பாட்டு பைய வாங்கிக்கிறாங்க. இதை பார்த்தா பாட்டி ஆச்சரியப்படுறாங்க. கோ பூட்டி இருக்கிற கோயிலுக்குள்ள யார் இருக்கா, இங்கே ஒருத்தர் யாரோ சாப்பாட்டை கொடுத்துட்டு ஓடுறவங்களே யாரா இருக்கும், இதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது, கூப்பிட்டு பார்க்கறதுக்கு பக்கத்தில் கூட யாரும் இல்லையே அப்படின்னு திரும்பி பார்க்குறாங்க. இன்னொரு பக்கத்து மதில் செவுத்துல ஏணி இருக்குது.
அந்த
ஏணி எடுத்து வச்சு கோயிலுக்குள்ளே யார் தான் இருக்காங்கன்னு பார்க்கலாமா அப்படின்னு பாட்டி துணிச்சலா அந்த ஏணி இப்படி எடுத்து வச்சு அப்படி படி மேலே ஏறி போய் எட்டி பார்க்குறாங்க. அங்கே பார்த்தா ரெண்டு ரவுடிங்களும் உட்காந்து சௌகரியமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாமுண்டீஸ்வரியை பற்றி தான் பேசிட்டு இருக்கிறாங்க. இவனுங்க யாரு, இவனுங்க ரெண்டு பேரும் கோயிலுக்குள்ளே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு எட்டி பார்த்துட்டு இருக்கும்போது சாமுண்டீஸ்வரியை பற்றி தான் பேசுகிறாங்க. இன்னும் ரெண்டு நாள் தாக்கு பிடிச்சிட்டோம்னா போதும், அதுக்கப்புறம் சாமுண்டீஸ்வரியை வீட்டை விட்டு வெளியே அனுப்புனதுக்கு அப்புறமா காளியம்மா நம்மளை கூட்டிகிட்டு போய் தைரியமாக விட்டுருவாங்க, அதுக்கப்புறம் நம்ம யாருக்கும் பயப்பட வேண்டியது இல்லைன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க.
அது
அப்பதான் பாட்டிக்கு புரியுது, ஓஹோ காளியம்மா மறைச்சு வச்சிருந்த ஆளுங்க ரெண்டு பேரும் இவங்க தானா, வசமா மாட்டினீங்க, இருங்கடா உங்களை பேசிக்கிறேன்னு நினச்சிட்டு பாட்டி படிவிட்டு இறங்கி வந்ததும் உடனே கார்த்திக்கு ஃபோன் பண்ணி இந்த தகவலை சொல்றாங்க.
மாட்டிங்கடா ஐயா
கார்த்தி, ரெண்டு ரபடிங்க இந்த கோயிலுக்குள்ள இருக்கானுங்க, அது பூட்டி இருக்கிற கோயிலில் யாரடா பேச்சு சத்தம் கேட்குதுன்னு ஏணியை வச்சு ஏறி பார்த்தேன். அப்போ உங்க அத்தைக்காரியை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தானுங்க. இந்த சாமுண்டீஸ்வரியை வெளியே அனுப்பணும், சிவனாண்டியை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வரணும்னு பேசிட்டு இருந்தானுங்கப்பா. முக்கியமா இவனுங்க ரெண்டு பேர்த்தனால தான் சாமுண்டீஸ்வரி ஏமாந்துருக்கணும், அவகிட்ட இவனுங்க தான் போய் கையெழுத்து வாங்கியிருப்பானுங்க போல இருக்கு, அதான் காளிமா இங்கே கொண்டு வந்து மறைச்சு வச்சிருக்கா, நீ சீ கொஞ்சம் சீக்கிரம் வாப்பாங்கிறாங்க. இதை கேட்ட கார்த்தி அப்படியாங்க பாட்டி, சரி நீங்க அங்கேயே இருங்க நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கேருந்து யாருக்கும் தெரியாம புறப்பட்டு வராங்க. இங்கே பார்த்தா சிவனாண்டி ஊர்க்காரங்களையும் கூட்டிகிட்டு போலீஸ் எல்லாம் கூட்டிக்கிட்டு சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்று சாமுண்டீஸ்வரியை சத்தம் போடுறாங்க. சாமுண்டீஸ்வரியை வெளியில வாங்குறாங்க.
சாமுண்டீஸ்வரி, சந்திரா, ராஜராஜன் இவங்க எல்லாரும் ஐயோ சிவனாண்டி வந்துட்டானே, இப்போ என்ன செய்யறது, சொன்ன டைம்க்கு கரெக்டாக வந்து நிற்கிறான், இப்போ நம்ம வீட்டை விட்டு வெளியே போயிட்டா ஆகணுமா அப்படின்னு எல்லாரும் பதறி போய் நிற்கிறாங்க. வந்து நிற்கிறான் பாருங்க, மானம் கட்டவன், அடுத்தவங்க சொத்துக்கு ஏன்னா இப்படி அலையிறானோ தெரியல அப்படின்னு மயில் வாகனம் சந்திராவை பார்த்துக்கிட்டே பேசுகிறாங்க. சுருக்குன்னு படுதோ சந்திராவுக்கு, டப்பாவி இவங்கிட்ட எல்லாம் பேச வேண்டியதாக இருக்குது, சரி எப்படி பார்த்தாலும் லாபம் நமக்கு தானே, எங்கேயோ எவனோ கத்திட்டு போறான்னு நினைக்கிறாங்க சந்திரா. யாரும் எதுவும் பேசிடாதீங்க, நான் போய் பேசிக்கிறேன்னு சாமுண்டீஸ்வரி வெளியில போய் பார்க்குறாங்க. டேய் சிவனாண்டி, இப்போ இங்கே எதுக்கு தான் வந்து நிற்கிறேன்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. என்ன சாமுண்டீஸ்வரி மறந்து போச்சா, உன் டிரைவர் மாப்பிள்ள தான் இன்னைக்கு பத்து மணிக்குள்ளேயே அது போலி டாக்குமெண்ட்டுன்னு நிரூபிக்கிறேன்னு சொன்னானே, அப்படியே நிரூபிக்கலையில, அப்போ இது இந்த வீடு என்னோட வீடு தானுங்கிறாங்க. டேய் அப்படியெல்லாம் உண்மையை ஒன்றும் உங்ககிட்ட எடுத்து காட்டணுங்கிறது கிடையாது, இது என்னோட வீடு, உங்ககிட்ட காட்டணுங்கிற அவசியம் இல்லை, மரியாதையை இங்கேருந்து வெளியில போன்னு திட்டுறாங்க ராஜராஜன். என்னங்க நேற்று ஒரு மாதிரி பேசுனீங்க, இன்னைக்கு ஒரு மாதிரி பேசுறீங்க, இவங்க பேச்சு சரியில்லை, என் மவனுக்கு தான் இந்த வீடு, முதல்ல மரியாதையை இவங்களை வீட்டை விட்டு காலி பண்ண சொல்லுங்க சாருங்கன்னு சொல்றாங்க முத்துவேலு. போலீஸ் சொல்றாங்க, இதை பாருங்கம்மா, அவங்க பேரில் நீங்கள் எழுதி கொடுத்துட்டீங்க, நீங்கள் வீட்டை காலி பண்ணுறது தான் நியாயம்ங்கிறாங்க.
சார்
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க சார், எங்கள் லாயர் வந்துடுவார், அதுக்கப்புறமா இதை பற்றி பேசிக்கலாம், கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. எங்க அவங்க தான் கொஞ்சம் டைம் கேட்குறாங்களா, கொஞ்சம் பொறுத்து தான் பார்க்கலான்னு சொல்கிறாங்க போலீஸ். அதுக்கு சிவனாண்டியும் முத்துவேலும் சரி பார்ப்போம், எப்படி பார்த்தாலும் இந்த வீடு எங்கள் பேரில் கையெழுத்து போட்டு மாற்றி கொடுத்துட்டாங்க, இதுக்கப்புறம் இவங்களுக்கு இனிமேல் பேசுறதுக்கு நியாயமே இல்லை தான், கொஞ்சம் நேரம் பொறுமையாக இருந்தால் ஒன்றும் கெட்டு போயிட மாட்டோம்னு பெருந்தன்மையாக பேசுகிற மாதிரி பேசிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
கொஞ்சம்
வக்கீல் வராரு, கோர்ட் ஆர்டரோட வந்திருக்காங்க, ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டு வந்துட்டேன், நீங்கள் பாருங்கன்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் கிட்ட அந்த வக்கீல் ஆர்டர் கொடுக்குறாரு.
இந்த
வீட்டை சீல் வச்சாலும் வெப்பமே தவிர சிவனாண்டிக்கு கொடுக்க மாட்டேன், நாங்கள் கேஸ் நடத்திக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க சாமுண்டீஸ்வரி. இதை கேட்ட சிவனாண்டி இன்னும் மூஞ்சில கரிய பூசின மாதிரி அடிப்பாவி, இப்படி ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டாலே இப்போ நம்ம அனுபவிக்கிறதுக்கு இல்லாம போச்சேன்னு நினைக்கிறாங்க. என்ன சாமுண்டீஸ்வரி, சரியான கிரிமினல் வேலை பார்த்து நீ வீட்டுக்கு ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டியா, நான் உன்னை சும்மா விட மாட்டேங்கிறாங்க சிவனாண்டி. ஏண்டா என் சொத்து காசைப்பட்டு என்கிட்டயே நீ கிரிமினல் வேலை பண்ணிட்டு இப்போ எங்கிட்டயே மிரட்டுறியா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே கான்ஸ்டபிள் போய் இந்த வீட்டை இழுத்து போட்டுறாங்க. மேடம் எல்லாரும் வெளியில போங்க, இந்த வீட்டை நாங்கள் இழுத்து போட்டு போறோம்னு சொல்லிட்டு இழுத்து போட்டுட்டாங்க. எல்லாத்தையும் வெளியில போக சொல்றாங்க. சாமுண்டீஸ்வரி, சந்திரா எல்லாரும் எங்க போறதுன்னு தெரியாம நிக்கிறாங்க.
அங்க
பாட்டி ஓடி வராங்க. வந்து பார்க்கும்போது சாமுண்டீஸ்வரி குடும்பத்தோட எல்லாரும் வெளியில நிக்கிறத பாட்டி பதறி போயிடுறாங்க. ஐயோ சாமுண்டீஸ்வரி, உனக்கா இந்த நிலைமை, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, நம்ம வீடு இருக்கு, வாங்க போலாம். ராஜா பாப்பா அரண்மனை மாதிரி வீடு இருக்கும்போது நீங்க ஏன் நடு தெருவில் நிற்கணும், வாங்க போலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. அப்ப சாமுண்டீஸ்வரி மறுக்காம பேசாம பாட்டி பின்னாடி போய்கிட்டு இருக்காங்க. இங்க சந்திரா ஐயோ அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையா, இப்ப இந்த வீட்டுக்கு சீல் வேற வச்சுட்டாங்க, இந்த வீட்லயும் இருக்க முடியாது, போய் சிவனாண்டி வீட்லயும் இருக்க முடியாது, இப்ப இந்த வீடு சிவனாண்டிக்கும் சொந்தம் இல்லாம போச்சு, இப்ப பேசாம இந்த கிழவி வீட்டுக்கு போகும்படி ஆயிப்போச்சே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க சந்திரா. சாமுண்டீஸ்வரி எதுவும் பேசாம அமைதியா பாட்டிக்கு பின்னாடி போறாங்க. ராஜராஜனும் அம்மா இப்படி நடக்கும்னு நாங்க எதிர்பார்க்கலைங்கிறாங்க. ஒன்னும் கவலைப்படாதேப்பா, இப்பதான் கார்த்திகிட்ட அந்த ரவுடிங்களை பிடிச்சு கொடுத்துட்டு வந்திருக்கேன், அந்த ரவுடிங்களை கூட்டிட்டு போய் நல்லா அடிச்சு வெளுத்தான்னா உண்மையெல்லாம் உளருவானுங்க, அதுக்கப்புறம் நிச்சயமா இந்த வீடு நம்ம கைக்கே தான் வரும்.
இதை
சொன்னது என்னம்மா சொல்றீங்கன்னு ராஜராஜன் கேக்குறாங்க. அடா ஆமாப்பா, காளிமா ரெண்டு ரவுடிங்களை அனுப்பிச்சு சாமுண்டீஸ்வரி கிட்ட ஏமாத்தி கையெழுத்து வாங்கிட்டு போனானுங்களா, அந்த ரவுடிங்களை நம்ம கும்பாபிஷேகம் நடக்காம இழுத்து போட்டு வச்சிருக்கோமே கோயில், அந்த கோயிலுக்குள்ளதான்ப்பா இருந்தானுங்க, நான் எப்படியோ கண்டுபிடிச்சிட்டேன், அவனுக்கு சாப்பாடுன்னு தண்ணின்னு எல்லாம் வெளியில இருந்து உள்ள போய்கிட்டு இருந்தது, நான் சாமி கும்பிட போனவ பார்த்துட்டு யாரா இருக்கும் எட்டி பார்க்கலான்னு சொல்லி பக்கத்துல இருந்த ஏணியை வச்சு ஏறி பார்த்தேன்ப்பா, அங்கே பார்த்தா சாமுண்டேஸ்வரியை பற்றி தான் பேசிக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருந்தானுங்க.
அந்த
ஓ, எல்லாத்துக்கும் காரணம் இவனுங்க தானான்னு நான் புரிஞ்சுக்கிட்டு உடனே கார்த்திக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். கார்த்தி இந்நேரம் அவனுங்களை அடித்து வெளுத்து நொறுக்கி தள்ளி போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போயிருப்பான். அவன் அடிக்கிற அடியில் உண்மையெல்லாம் கக்கித்தானே ஆகணும். உண்மையெல்லாம் வெளியே வந்ததுக்கு அப்புறமா உங்கள் வீட்டையே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அது வரைக்கும் நீங்கள் நம்ம வீட்டில் இருங்க வாங்கப்பா அப்படின்னு பாட்டி ஆதரவாக கூட்டிகிட்டு போகிறாங்க. சாமுண்டீஸ்வரி பாட்டியை எப்போ பார்த்தாலும் கோவப்படுவாங்க. ஆனால் இன்னைக்கு பாட்டியை பார்த்து சாந்தமாக நிற்கிறாங்க. பாட்டி சொன்னதையெல்லாம் கேட்டு சமாதானமாக அமைதியாக பாட்டிக்கு பின்னாடி போகிறாங்க.
பாட்டி
சாமுண்டீஸ்வரி, ராஜராஜன், பேத்தி பேரன் எல்லாத்தையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் சாப்பாடெல்லாம் செஞ்சு எல்லாத்துக்கும் பரிமாறுறாங்க. எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அப்போ அங்கே கார்த்தி வர்றாங்க.
சாப்
கார்த்தி வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட நடந்த விஷயங்கள் அத்தனையும் சொல்கிறாங்க. அத்தை, உங்களை ஏமாத்தினவங்க ரெண்டு பேர்த்தையும் நாங்கள் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி போட்டாச்சுங்கிறாங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி சந்தோஷப்படுறாங்க. அப்படிங்க உண்மையெல்லாம் ஒத்துக்கிட்டாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் காளிமான்னு சொல்லி காளிமாவை அரெஸ்ட் பண்ணியாச்சுங்கிறாங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி சந்தோஷம்.